கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 94:22. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, கர்த்தர் அவருக்கு எப்படியா இருக்கிறாரோ அடைக்கலமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறாராம். அல்லேலூயா. ஆகதான் அநேக சங்கீதங்களில் அந்த அடைக்கலத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு. சங்கீதம் 46 தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அல்லேலூயா. பாருங்கள், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம், சாதாரணமான அடைக்கலம் இல்லை. அங்கே சென்னையிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்குது. இந்த கோட்டை சுற்றில அகழி இருக்கும், தண்ணீர். லேசாக யாரும் உள்ளே போயிட முடியாது. அகழி தண்ணி, அதுக்கப்புறம் கோட்டை சுவர், அதுக்கப்புறம் தான் உள்ளே நுழைய முடியும். அவ்வளோ பாதுகாப்பு. ஆனாலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை இரத்த கோட்டைக்குள்ளாய் மறைத்து பாதுகாக்கிறார். அந்த கோட்டை கூட வெடிகுண்டு வச்சு வெடித்து எடுத்துடலாம். ஆனால் அந்த இரத்த கோட்டை, நம்முடைய ஆண்டவர் நமக்கு இரத்த கோட்டையாய் காவல் இருக்கிறாரு. இந்த இரத்த கோட்டையை சாத்தானால் தொட முடியாது. அந்த இயேசுவின் ரத்தத்தை சொன்னாலே அவன் நடுங்கி நடுங்கி போயிடுவான், பயந்து போயிடுவான், நெருங்க மாட்டான். ஆண்டவருடைய ரத்தத்துக்கு அவ்வளோ வல்லமை. ஆக அவர் இரத்த கோட்டைக்குள்ளே நம்ம வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, அவர் நமக்கு சுற்றிலும் அக்னி மதிலாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய பாதுகாப்பு பாருங்கள். அவர் தான் சொல்கிறார், கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாக இருக்கிறார். ஆகவே தான் அந்த கன்மலை யாருன்னா கிறிஸ்து. வனாந்தரத்திலே 40 வருஷம் இஸ்ரேல் ஜனங்களோடு கடந்து சென்றது கன்மலை. கன்மலையை பிளந்து இஸ்ரேல் ஜனங்களுடைய தாகத்தை தீர்த்தார், தண்ணீரை வர பண்ணி. ஆக பாருங்கள், அந்த கன்மலையின் தேனால் உன்னை திருப்தி ஆக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் சங்கீதக்காரனுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் அடைக்கலமாக இருக்கிறார். நான் நம்பி இருக்கும்போது நமக்கும் அவர் கன்மலையாக இருக்கிறார். மாறாதவர். அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவட்டில் நடக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.